Hello friends, welcome to ianata foods. சுவையான அதே சமயம் ரொம்ப குவிக்காக சிம்பிளாக வீட்டில் நம்ம வச்சுருக்க பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு தக்காளி, தக்காளி பெருசாக இருந்ததுன்னா ஹாஃப் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். மூணு சில் தேங்காய், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு எடுத்துக்கலாம். மிளகாய் பொடியும் மிளகும் உங்கள் காரத்துக்கு தகுந்தப்பல கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கலவைகளோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் விட வேணாம். தண்ணி விடாமல் ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த ரெசிபி நம்ம செய்கிறதுக்கு அகலமான பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடாகட்டும். அறுபது எம்எல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம அந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் விட்டு செய்யும் போது ரெசிபிக்கு தனி சுவை கிடைக்கும். இரநூத்தம்பது கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்திரிக்காயை நடுவில் நாலாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டு இப்போது இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் வதக்கி கொடுத்துக்கலாம். எண்ணெயிலே வதங்கட்டும். நம்ம விட்டுருக்க கத்திரிக்காய் எல்லாமே தோல்கள் எல்லாம் சுருங்கி இந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வ வதங்கி வந்திருக்கு. இப்போது வதங்கின கத்திரிக்காய் எல்லாத்தையும் எண்ணெய் வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், மூணு காஞ்ச மிளகாய். வெந்தயம் அதிக விட்டுற வேண்டாம், இல்லைன்னா குழம்புக்கு ஒரு கசப்பு தன்மை கிடைச்சிரும். அதனால் கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் விட்டுக்கலாம். மூணு வரமிளகாய். இது எல்லாமே இந்த எண்ணெயில் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயில இருக்கட்டும். சீரகம் எல்லாம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டை இட்டுக்கலாம். பூண்டு எண்ணெயிலே வதங்கி வரட்டும்.
இதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இந்த ரெசிபிக்கு விடுங்க. பூண்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடும்போது நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். எண்ணெயிலே பூண்டு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பூண்டு எண்ணெயிலே வதங்கட்டும். எந்த அளவு பூண்டு எண்ணெயிலே வதங்குதோ அந்த அளவுக்கு நம்ம ரெசிபிக்கு, அதாவது நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம விட்டுருக்க ஸ்பைசஸ் எல்லாமே எண்ணெயிலே வதங்கிருச்சு. கருவேப்பிலாம் நல்லா முருகலாக இருக்குது. இப்போது நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை இந்த எண்ணெயிலே விட்டுக்கலாம். ஒரு வதக்கி கொடுத்துக்கலாம். இதோட நம்ம பேஸ்ட்டாக அரைச்ச நம்ம மசாலா பேஸ்ட்டை இந்த எண்ணெய் கலவையிலே விட்டுக்கலாம். மசாலா பேஸ்ட் அரைக்கும் போது தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதும். ஒரு வதக்கி கொடுத்துக்கலாம். நம்மளோட மசாலாக்கள் எல்லாமே கத்திரிக்காய்க்குள்ளே இறங்குற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம மிக்சி ஜார் அலசி இதில் ஊற்றிக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, அப்புறம் குழம்பு டேஸ்ட்டு போயிடும். இப்போது லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம குழம்பு இன்னும் கொதிச்சு வரணும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தக்காளியோட ஸ்மெல், வெங்காயம் தக்காளியோட ஸ்மெல் எல்லாம் போகணும். நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். IANATA FOODS சேனல்ஸில் நிறைய ரெசிபீஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். கீழே இருக்க Subscribe பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதில் ஒரு கா டீஸ்பூன் அளவு சர்க்கரை விட்டுக்கலாம். சர்க்கரை இந்த குழம்புல விடும்போது நம்ம குழம்புக்கு ஒரு கலர் கிடைக்கும். அதே சமயம் நம்ம புளி மசாலாக்கள் எல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, அப்போது அந்த ஆசிடிட்டி எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம இந்த சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம விட்டுருக்க கத்திரிக்காயெல்லாம் நல்லா மசாலா பிடிச்சி நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்போட மசாலா, நம்ம விட்டுருக்க அந்த தக்காளி வெங்காயம் மசாலாக்கள் பேஸ்ட் எல்லாமே வெந்து வந்திருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கத்திரிக்காயெல்லாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. நம்ம கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye, take care.